சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் குழந்தையை பார்க்க நான் ஓடோடி வந்திருக்கிறேன். நீ கேட்ட ஒன்றையும் மனதில் நினைத்த ஒன்றையும் தர வேண்டும் என்ற நினைப்புடன் உன் சாயப்பா உன்னை பார்க்க வந்துள்ளேன். என் பிள்ளையே, என்னை தவிர வேறு யாரு பார்க்க முடியும்? நீ மனதில் நினைத்தாலே போதும், இந்த சாயப்பா ஓடோடி வந்து விடுவேன். என் குழந்தையே, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு செல்ல குழந்தைதானே. என் பிள்ளையை நான் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அன்போடு நீ என்னை அப்பா என்று அழைத்தாயோ அன்றிலிருந்தே நான் உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய தொடங்கிவிட்டேன். மற்றவர்கள் உன்னை பற்றி அப்படி இருக்கிறார்கள் இப்படி இருக்கிறார்கள் சொல்வதெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் தேவை என்ன, உன் கடமை என்ன, அதை மட்டும் நீ பார்த்து கொண்டு இரு. உனக்கான பயணத்தில் உன்னோடு இருந்து உன் சாயப்பா நான் உனக்கு துணை புரிகிறேன். இதுதான் வேண்டும் சாயப்பா என்று நீ என்னிடம் கேட்டுவிட்டாய். ஆதலால் ஒரு பிள்ளையின் ஆசையை இந்த சாயப்பா எப்படி நிறைவேற்றாமல் இருப்பார்? அப்பா என்பவர் அன்பிற்கு உதாரணமாகத்தானே இருக்கிறார். அதுபோலத்தான் எனக்கு எல்லாமே என் குழந்தைகள்தான். உனக்காகவே இங்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ எந்த ஒரு தீய சக்தியில் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர நான் எந்த ஒரு உருவத்தையும் எடுத்து வருவேன். நடப்பதை பார்த்து நீதான் இனி வியக்கப் போகிறாய். அப்பா என்று அழைத்ததற்கு இதோ நான் உனக்கு அர்த்தம் தரப்போகின்றேன். இதோ உனக்கான ஒவ்வொன்றையும் நிறைவேற்றவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அதோடு மட்டுமில்லை குழந்தையே, உன் கனவுகள் யாவும் இனி நிஜமாக போகிறது. இன்றிலிருந்து உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகிறது. நடப்பதை பார். மற்றவர்களும் உன்னை பார்த்து தான் வியக்கப் போகிறார்கள். இவர்களையே இப்படி நினைத்தோம் என்று உன்னை பார்த்து பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். என் குழந்தையின் மகிழ்ச்சி எனக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இதிலிருந்து நீ பார்க்கப் போகிறாய். உன் முகத்தில் இனி புன்னகை மட்டும்தான் இனி நான் காணப்போகின்றேன். உன் சிரிப்பு எனக்கு அவ்வளவு ஆனந்தத்தை அள்ளித்தரப்போகிறது. நல்லதை மட்டும் நினைத்து கொண்டிருக்கும் குழந்தைக்கு நான் நல்லதை மட்டுமே தானே செய்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.